அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. பூரண அன்பில் இருக்கும் போது, பூரண அன்புன்னா என்ன? 100% அன்எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிற அந்த பூரண அன்பில் இருக்கும் போது மிஸ்ஸிங் ஃபீல் வருமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. என்னுடைய பதில் 100% சான்ஸே இல்லை என்பதுதான். ஏன்னா பூரண அன்புங்கிற ஒரு வார்த்தையை போட்டதுனால. So what you mean by பூரண அன்பு? கம்ப்ளீட்டட் லவ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க மெர்ஜ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். குருவோட அல்லது இறைவனோட நீங்க மெர்ஜ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம், அல்லது நீங்கள் அனைத்துமாகவே ஆகிவிட்டீர்கள் என்ற அர்த்தம். அப்போ ஒரு மிஸ்ஸிங் ஃபீல் வரணும் அப்படின்னா அது எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் தானே மிஸ்ஸிங் ஃபீல். ஒரு விஷயத்தை நான் மிஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னா அது என்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். அது என்கிட்ட இல்லையே அப்படின்ற ஃபீல் பண்றது, அதற்கு பேர் வந்து மிஸ்ஸிங் ஃபீல் அப்படின்னு நம்ம சொல்லப்படுகிறது. ஆனா அது வந்து பூரண அன்புல எப்படி இருக்க முடியும்? பூரண அன்பு ஒன்றாயிடுச்சு, இங்க டுவாலிட்டிக்கே இடம் இல்லை. பூரண அன்புனாலே ஒன்னஸ் ஃபீல் தான். அடிக்கடி நான் வந்து லவ்வுக்கு டெஃபினேஷன் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, the pure oneness feel is equal to pure love அப்படிங்கிற நம்ம விஷயத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது there is no chance. So சூப்பராக நீங்க எக்ஸாம்பிள் சொன்னீங்க. ராதை அங்கே அந்த கதையில, அவன் பேர் என்னடா, உத்தவனுக்கு பாடம் கொடுக்கும் அந்த கதையில ராதை வந்து அழுது கொண்டிருப்பதாக காட்டப்பட்டது. கோபிகள் எல்லாம் அழுது கொண்டிருப்பதாக காட்டப்பட்டது. ஆனால் அவள் உண்மையில் கண்ணனை மிஸ் செய்துவிட்டு அழுது கொண்டிருந்தாளா அல்லது கண்ணனோடு ஆனந்தமாக ரமித்துக் கொண்டிருந்தாளா என்ற விஷயம் அந்த கதையில் காட்டப்பட்டிருக்கிறது என்பதை வைத்து நாம் பார்க்கின்றோம். பூரண அன்பிலே, ஏன்னா கம்ப்ளீட்டா ஒன்னஸ் ஆனதுக்கு அப்புறம் அங்க வந்து மிஸ்ஸிங் அப்படிங்கிறதுக்கு இடம் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. சரியா? ஃபர்ஸ்ட் திங் அதை வந்து நான் ப்ரூவ் பண்ணிடல. கண்டிப்பா மிஸ்ஸிங் ஃபீல் தப்புன்னு நான் சொல்ல வரல. கேட்ட கேள்விக்காக பதில் சொல்லும்போது பூரண அன்புன்னு சொல்லும்போது கண்டிப்பா அங்க இருக்க வழி இல்லை என்று நாம் சொல்ல தோன்றுகிறது. சரியா? நெக்ஸ்ட், பூரண அன்பிற்காக முயற்சி செய்யும் போது குருவிடத்துல ஒரு மிஸ்ஸிங் ஃபீல் வந்தா ரைட்டா தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% அது ரைட் தான். அதை தான் வந்து அங்க ஞானதேவரே சொல்லியிருக்காருன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். குரு பக்தியில வேற ரேஞ்சுக்கு ஞானதேவர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ குரு மேல எந்த அளவுக்கு நீ ஃபீல் டெவலப் பண்றியோ அந்த அளவுக்கு அது மிஸ்ஸிங் ஃபீலா லைக்ஸ் ஃபீலே கூட சொல்லியிருப்பாரு. என்ன ஃபீல் வேணா வச்சுக்கோ குரு கிட்ட நீ, ஆனா ஃபீல் வைக்கணும். ஸோ முழுக்க முழுக்க அந்த ஃபீலை நீ எந்த அளவுக்கு டெவலப் பண்றியோ அந்த அளவுக்கு உனக்கு நன்மையே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை வந்து அவர் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது உண்மைதான். கோபிஸ் வந்து கண்ணன் கிட்ட முழுமையான வெறும் லைக்ஸ்லயே அவங்க வந்து ஞானியான கதைகள் அப்படிங்கிறது வந்ததும் உண்மைதான். ஸோ அது பூரண அன்பில் நிகழ்த்தது அப்படின்னு சொல்றதை விட பூரண அன்பாக மலர்வதற்காக நடந்தது அப்படின்னு சொன்னா அது இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பட் இதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டேஞ்சர் இருக்கு. கோபிகள் மாதிரி நாம பியூரா இருந்துடுவோமா அப்படின்னு தெரியல. என்னடா லைக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுல என்ன ஒரு பியூரு அப்படின்னு கேட்கிறே அப்படின்னா, கோபிஸ்க்கு அஃப்கோர்ஸ் லைக்ஸ் தான் இருந்தது. ஆனா அந்த கண்ணன்கிற அந்த ஒரு லைக்ஸை தவிர உலகத்துல வேற எதுவுமே வேண்டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு லைக்ஸ் இருந்தது. அதனால அந்த லைக்ஸ் நான் பியூர்னு சொல்ல வேண்டியது இருக்கு. நம்ம லைக்ஸ் எல்லாம் அப்படி இல்லைங்க. நம்ம லைக்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு 10 விஷயத்துக்கு ஆசைப்படுவோம், அதுல ஒண்ணு கண்ணனும் வேணும் குருவும் வேணும்னு ஆசைப்படுவோம், சரியா? ஸோ இந்த மாதிரி லைக்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா வராது, சரியா? சோ குருவிடம் ஏக்கம் கொள்ளலாம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குன்னு வள்ளுவன் சொன்னான் அப்படின்னா, அந்த பற்றற்றான மட்டுமே பற்றுகன்னு தான் நீங்க எடுத்துக்கணுமே தவிர, பற்றற்றான் இல்லாத மற்ற விஷயங்களையும் நான் பற்று வச்சுப்பேன், பற்றற்றான் இடத்துலயும் பற்று வச்சுப்பேன் அப்படின்னு ஆரம்பிச்சேங்க அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய டிராபேக்ல தான் போய் முடியும் என்ற ஒரு உண்மையை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, அந்த பியூர் லைக்ஸ்லயே நீங்க வந்து ட்ரை பண்றது அப்படிங்கிறது கூட, because எல்லாருக்குமே வந்து ஒரே எலிஜிபிலிட்டி வராதுங்க. ஞானத்தை புரிஞ்சிக்கக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாருக்குமே வந்துடாது. அப்போ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு யூனிக்னஸ்ல இருக்காங்க அப்படின்னு எல்லாம் பாக்குறோம். அப்போ எல்லா உபாயங்களையும் தரணும் அப்படின்னு கண்ணன் வந்து இந்த மாதிரி சொல்றான். அப்போ உனக்கு எமோஷன் ஹெவியா இருக்கு அப்படின்னு சொன்னா, if you are able to trap all your likes towards only one particular point, எல்லா ஆசைகளையும் ஒன்று திரட்டி ஒரு இடத்துல கொண்டு போனா அந்த ஆசை அன்பாக மலரும் அப்படிங்கிறதுக்காக அது தவறல்ல என்ற ஒரு விஷயத்தை நாம் கண்டிப்பாக சுட்டி காட்ட வேண்டியது உள்ளது. பட் அது அந்த இருக்கிற டேஞ்சர் என்ன அப்படின்னா, நீங்க எல்லா விஷயத்திலையும் லைக்ஸ் வச்சுக்கிட்டு கண்ணன்ட்ட லைக்ஸ் வச்சீங்க அப்படின்னு சொன்னா அது டோட்டலி உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். But if you have a capacity to do the karma yoga properly and bhakti yoga properly and jnana yoga அப்படின்னு சொன்னா, ஸ்ட்ரைட்டவே நீங்கள் அன்பாக மலர்வது என்பது மிக சரியான ஒரு உபாயமாக இருக்கும் என்பது எனது தாழ்மையான கருத்து. மோஸ்ட் ஆஃப் the peoples என்கிட்ட கேட்கும்போது நான் அதெல்லாம் இன்சிஸ்ட் பண்றதே இல்லை. லைக்ஸ்ல இருக்கலாம்னு கண்ணனே சொல்லியிருக்கானே, கீதையிலேயே சொல்லியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அது கோபிகளுக்கு செட் ஆகுமா, உங்களுக்கு எல்லாம் செட் ஆகாது, நீங்க லவ்வுக்கே ட்ரை பண்ணுங்க அப்படின்னு தான் பொதுவா நான் சொல்றது உண்டு. ஸோ தேர்ஃபோர் தவறே கிடையாது if it is of pure likes. ஏன்னா லைக்ஸ்ல மட்டும்தான் மிஸ்ஸிங் ஃபீல் வருமே தவிர பியூர் லவ்ல வரவே வராது என்ற உண்மையின் அடிப்படையில் அந்த லைக்ஸும் தவறல்ல. ப்ரொவைடட் அந்த அன்பாக மலர்வதற்காக அந்த லைக்ஸ் வருமேயானால் அது தவறே அல்ல, அதை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, இப்ப நான் என்ன யோசிச்சு பார்த்தேன், அப்கோர்ஸ் தீபா கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு அவர் உருவத்தோடு வந்து என் தலையில் குட்டு குட்டுன்னு கொட்டி என்னை கைப்பிடித்து அழைத்து சென்றால் அது எத்தனை நன்றாக இருக்கும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். வாஸ்தவம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. It doesn't mean that அது வந்து ஒரு பயங்கர மிஸ்ஸிங் ஃபீல் அப்படியே ஏங்கி தவிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத விட அது ஒரு ஆசை, அப்படி நடந்தால் நல்லா இருக்குமே என்ற ஒரு ஏக்கம் இருக்கிறது. ஆனால் மனம் பூரா அவன் சொல்லபடி வாழ்ந்து காட்ட வேண்டும், அவன் மனதில் நான் நிறைய வேண்டும், அவன் என்னை பார்த்து ஆனந்தப்பட வேண்டும், ஞானேஸ்வரியின் ஒரு அடி விசராமல் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று அவன் என்னோடவே இருப்பதாகவும் என் கூடவே இருப்பதாகவும் என்னை சுட்டி காட்டி கொண்டிருப்பதாகவும் பாவம் தான் எனக்கு அதிகமா வளர்த்து கொண்டிருக்கின்றேன் இருக்கின்றது. இன்னும் அதே தான் நான் அதிகமாக வளர்த்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் அவ்வப்போது தோன்றும், நான் மறுக்கவில்லை. அவன் என் அருகே வந்து என்னை குட்டி அழைத்து சென்றால் நன்றாக இருக்குமே என்று தோன்றுவது அப்படிங்கிறது நீங்க சொல்ற அளவுக்கு பயங்கரமான மிஸ்ஸிங் ஃபீல் மாதிரி இல்லாம ஒரு ஆசையாக தனியாக இருக்கிறது என்று வேணால் ஒப்புக்கொள்வேனே தவிர, அந்த ஒரு விஷயத்த நம்ம கண்ணன் கொடுத்த அந்த விஷயத்த நம்ம, ஏன்னா அவனுக்கு என்ன பிடிக்கும், அவன் சொன்ன மாதிரி நான் வாழ்ந்து காட்டினா அவனுக்கு பிடிக்கும். அவனை மகிழ்விப்பதை விடவா நான் அவனோடு இருப்பது அவனுக்கு பிடிக்கப் போகிறது? நான் அவனுக்கு கை கால் அமைக்க விட்டு சேவை செய்வது அவனுக்கு பிடிக்கும். எனக்கு என்ன பிடிக்குங்கிறத விட அவனுக்கு என்ன பிடிக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ எனக்கு ஆசை நான் அவர் கூட இருக்கிறது அப்படிங்கிறது இருக்கட்டும், பட் அவனுக்கு என்ன பிடிக்கும் அதுல நம்ம நிறையணும் அப்படிங்கிறது தானே பியூர் லவ்வா இருக்க முடியும். அவன் மனதில் நிறைய வேண்டாமா? அந்த ஒன்ன ஃபீல்குள்ள அந்த லவ்க்குள்ள என்ட்ரி ஆகணும் என்ற அந்த அடிப்படையில் எல்லாம் நான் யோசித்து பார்க்கும்போது பூரண அன்பில் கெப்பாசிட்டி இருக்கிறவங்களுக்கு பூரண அன்பில் வளர்வது என்றது சூப்பரான ஒரு விஷயமாக இருக்கும். பட் அப்கோர்ஸ் எனக்கு வந்து எமோஷன்ஸ் ரொம்ப ஹெவியா இருக்குன்னா 100% அதை ட்ராப் பண்ணி ஒன் சைடடா கொண்டு போயிட்டு அதை குரு கிட்ட மட்டும் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா குரு will take care of you. அப்ப கூட அந்த கோபிகள் வந்து அந்த லைக்ஸை டியூன் பண்ணி, ஏன்னா எப்படி வந்து வேறு கதியற்றவனாய் நீ ஒருவனை பற்றினால் அது சரணாகதி என்கிறோம். இப்ப லைக்ஸும் பாருங்க கடைசியில என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மற்ற எல்லாம் வேற எந்த ஆசையும் எனக்கு இல்லை, அந்த கண்ணன் மட்டுமே ஆசைன்னு போய் கதியற்றவனாய் பற்றி விட்டாய். பற்றினா என்ன நடக்கும்? கண்ணன் வந்து அன்பை போதிப்பான், அனைவரையும் சமமாக வைப்பான். அது அவனுடைய டியூட்டியா மாறிடுது, அவ்வளவுதான். ஏன்னா அவன் சொன்னதெல்லாம் இவங்க செஞ்சுதான் ஆகணும், பிடிச்சாலும் பிடிக்கலைன்னாலும் செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அவன் வேணும்னா அவன் செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில நீங்க வந்து டிராவல் பண்ணி அதுவும் ஒரு உன்னதமான நிலையை தான் அடைய முடியும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. தேர்ஃபோர் கண்ணனே கீதையில சொல்லியிருக்கான், வள்ளுவனும் சொல்லியிருக்கின்றான் என்ற அடிப்படையில் நான் அதை தவறென்று சொல்லவே இல்லை. அதே சமயத்தில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில்னு வரும்போது பூரண அன்பாக இருக்கும்போது மிஸ்ஸிங் ஃபீல் வருவதற்கு வாய்ப்பில்லை என்பது எனது பதில்.